தளபதியோட அறுபத்தி ஒம்போதாவது படத்தை ஹெச் வினோத் இயக்க போகிறதா இப்போ தகவல் வெளியாகி பயங்கரமாக பரவிட்டுருக்கு. தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரில் ஒருவராக இருக்கவர் தான் நடிகர் தளபதி விஜய். இவர் அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படின்னு அறிவிச்சது மட்டும் இல்லாமல் இன்னும் ரெண்டு படத்தோட என்னுடைய சினிமா வாழ்க்கையை முடிச்சுக்க போகிறேன் அப்படிங்கிறதையும் பதிவிட்டிருந்தார். அந்த தகவல் ரொம்பவும் பேசப்பட்டது. அவருடைய கடைசி படம் என்னவா இருக்கும், அடுத்த தளபதி யாராக இருப்பாங்க அப்படின்னு பல பேச்சுக்கள் உலா வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில் விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை யார் இயக்க போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் ஓடிட்டே இருந்தது. அப்போ தான் வெற்றிமாறன் இயக்குவார், லோகேஷ் கனகராஜ் இயக்குவார் அப்படின்னு பேசிகிட்டு இருந்த நிலையில் யாருமே எதிர்பார்க்காத நிலையில் ஹெச் வினோத் இயக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு புதிய லீக் கிடச்சிருக்கு. ஹெச் வினோத் மட்டும் தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தை இயக்குனார்னா அந்த படத்தின் கலெக்ஷன் வேறு மாதிரி போகும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இதை பற்றி உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.